என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் ஜெயித்திட முயற்சிகளும் உழைப்புகளும் மிக அவசியம் குழந்தையே. நானும் உழைக்கின்றேன், முயற்சிக்கின்றேன். பிறகு ஏன் எனக்கு வெற்றி என்னும் கிரீடத்தை ஏன் சூட முடியவில்லை என்று தானே கேட்கின்றாய். உன் உழைப்பும் முயற்சியும் உண்மைதான். ஆனால் வெற்றி என்ற பூக்களை பறிக்க சில முட்களிடம் நீ காயப்படத்தான் வேண்டும். காயப்பட வேண்டும் என்பதை விட வாழ்க்கையின் இன்னொரு பக்கத்தில் இருக்கும் தோல்வி என்ற மிகப்பெரிய பாடத்தை நீ கற்க வேண்டும் என்பதின் பொருட்டே உன் வெற்றிக்கு நடுவில் இத்தனை இடையூறாக உனக்கு இந்த சிறிய சறுக்கலாய் தோன்றுகின்றது. உன் மன வலிமையை சோதிப்பதற்கே அது நடத்தப்படுகின்றது. அந்த நேரத்தில் மன வலிமையுடன் நீ போராடி அதற்கான துணிச்சலை கொண்டு அவற்றுக்கு வரும் தடையை நீ எதிர்த்து பொறுமையும் நிதானத்துடனும் கூடிய நம்பிக்கையுடன் செயல்பட்டால் அகிலமே உனக்கு கிடைத்த வெற்றி என்பது போன்ற உணர்வை நீ அடைவாய் குழந்தையே. உனக்கு வரும் கஷ்டங்களால் அந்த நேரத்தில் மனசுமை அதிகமாகத்தான் தெரியும். ஆனால் நீ மனம் தளராது நின்றால் எல்லாம் வெற்றியே. உனக்கு கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் கொடுக்கும். நீ நடுவில் நிற்கதியாய் நிற்பதைப் போன்று உணர்கிறாயா? நீ நடுவில் எந்த துணை இல்லாமல் நிற்கதியாய் நிற்கின்றேன் என்ற எண்ணத்தை மறந்து ஒரு நிமிடம் உன் கண்களை மூடி மன அமைதியுடன் எதையும் யோசிக்காமல் சாந்தமாக மாறி அமைதியான சூழலை உனக்குள் கொண்டு வா. அந்த நிமிடம் நீ நிற்கின்றதே உன் சாயப்பாவாகிய என் பிடியில்தான். உன்னை நான் என்ற உன் saiappa தாங்குகின்றேன் என்பதை மனமாற உணர்வாய் குழந்தையே. எதற்கும் அஞ்சாதே, எதையும் துணிந்து எதிர்த்து நில். உனக்கான என் துணை என்றும் உண்டு குழந்தையே. உன்னை நிச்சயம் நல்வழிப்படுத்துவேன். உனக்கான வழிகள் எல்லாம் வெற்றியாய் மாறும். அதற்கு நான் பொறுப்பு. என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதங்களும் அன்பும் எப்போதும் உனக்கு அருள்வேன். நீ மகிழ்ச்சியுடன் கூடிய வாழ்க்கையை வாழ்வாய். அன்று முதல் இன்று வரை என் மீது முழுமையாக நம்பிக்கை செலுத்தும் எவரையும் நான் ஒருபோதும் கைவிட்டதே இல்லை குழந்தையே. ஜோதிடம் பொய்யல்ல, ஆனால் அதன் மீது இவ்வளவு தீவிரமான நம்பிக்கை தேவையில்லை. நானே எல்லா நிகழ்வுகளுக்கும் காரணகர்த்தா ஆகும்போது தேவையற்ற முயற்சி, அலைச்சல், குழப்பம் வேண்டாம். அனைத்தையும் பார்த்து கொண்டு உன்னை விடுதலை செய்து விடுவேன். கலங்காமல் தைரியத்தோடு இரு குழந்தையே. வழியிலும் வாழ்விலும் என்னை நினைப்பவர்களுக்கு என்றும் துணையாக உடன் இருப்பேன். எது செய்த போதிலும் முதலில் என்னை நினைவில் வைத்து தொடங்குபவர்களுக்கு எல்லாம் சுலபமாக நல்ல விதத்தில் முடித்துக் கொடுப்பேன். முடிந்த பிரச்சனைகளை நினைத்து கவலை அடைவதை நிறுத்திவிட்டு வரும் காலத்தை துணிந்து தன்னம்பிக்கையுடன் எதிர்த்து நில். துணையாக நான் இருக்கின்றேன். உன் துன்பங்கள் விலகி வாழ்வில் நீ சந்தோஷமாகவும் தொழிலில் நீ உயர்ந்த நிலையை அடைவதற்கும் என் பரிபூரண ஆசிர்வாதம் என்றும் உனக்கு உண்டு தங்கமே. உன் தோல்விக்கான சரியான காரணத்தை தேடுவதை விடுத்து உனது வெற்றிக்கு தேவையான காரணிகளை கண்டறி. வாழ்வினை நீ வெல்வாய். கலங்காமல் தைரியத்தோடு இரு தங்கமே. காலம் ஒருபோதும் பின்னோக்கி போவதில்லை, எப்போது முன்னோக்கி செல்லும். கடந்த காலத்தில் நீ சந்தித்த அதே பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில் மீண்டும் வராது. எதிர்காலத்திலும் மகிழ்ச்சி மற்றும் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். ஆனால் இரண்டிலும் நான் உன்னுடன் தான் இருப்பேன். எந்த சூழ்நிலையிலும் நிமிர்ந்து நடக்க கற்றுக்கொள். உடலால் மட்டுமல்ல, மனதாலும். என் அருளால் நீ நினைத்தது அனைத்தும் நடக்கப் போகின்றது. என்னை வணங்கி நீ வெளியே கிளம்பிப்பார். நீ வெளியே பார்க்கும் திசையெல்லாம் அப்பா நான் இருப்பேன். உனக்கான இது சத்தியமான உண்மை. நான் உன்னுடன் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் உனக்கு ஏற்படும் பிரச்சனைகளில் இருந்து உன்னை காத்துக் கொண்டிருக்கின்றேன் என்பதை என்றும் மறவாதே. உன் saiappa இருக்கும் வரை உன்னை யாராலும் எதுவும் செய்ய முடியாது. பக்தியுடன் வணங்கி நிற்பவர்களுக்கு நானே அமுதமாகின்றேன், நானே மருந்தாகின்றேன். உன்னை காக்கும் தெய்வமாகவும் நானே இருப்பேன். என்னை உன் இஷ்டமாக்கு. கஷ்டங்கள் பறந்தோடும். உன்னுடைய விளக்கை அணைக்க பலர் காற்றாக வரலாம். ஆனால் உனக்கு வெளிச்சமாக உன் saiappa நான் இருக்கும் வரை உன்னை ஒருபோதும் இருள் சூழாது. தைரியமாக இரு. அன்பு குழந்தையே, பசியாயிருப்போருக்கு உணவு அளிப்பவர் உண்மையிலேயே எனக்கு உணவை பரிமாறுகின்றார் என்று நிச்சயம் அறிந்து கொள்வாயாக. நீ மகிழ்ச்சியாக வாழ உனக்கு நல்ல வழிகளை ஏற்படுத்தி தருகின்றேன். காத்திரு. நடக்க இருப்பது சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்துடன் நடக்கும். நான் உன்னுடன் இருக்கும்போது எதற்குனக்கு இந்த தேவையில்லாத கவலை? விரைவில் உன்னை ஒளி நிறைந்த பாதைக்கு அழைத்து உனது லட்சியத்தை அடைய செய்வேன். நிம்மதியாக இரு. ஏன் குழப்பத்தில் இருக்கின்றாய் குழந்தையே? உன்னை கஷ்டப்படுத்தாமல் தான் அனைத்தையும் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். ஆனால் உனக்கு என் மீது நம்பிக்கையை வரவைக்க வேறு வழி எனக்கு தெரியவில்லை. இனிமேல் நீ எதற்கும் தயங்காமல் என் மீது பாரத்தை போட்டு சந்தோஷமாக செயல்படு. நான் உனக்கானதை செய்து முடிப்பேன். ஒரு பறவை தன் சிறகுகளையே நம்புகின்றது, அமர்ந்திருக்கும் கிளையை அல்ல. உன்னை நம்பு, வெற்றி நிச்சயம். உறவுகள் காயப்படுத்தும் போது கூட வலிக்கவில்லை. காயப்படுத்திவிட்டு அதனை நியாயப்படுத்தும் போது தான் உனக்கு வலிக்கின்றது. கலங்காதே குழந்தையே, உனக்கு வழித்துணையாய் நான் இருக்கின்றேன். உயிர் இருக்கின்றது, ஆனால் உனக்கு நிம்மதிதான் இல்லை. வாழ்க்கை இருக்கின்றது, ஆனால் அந்த வாழ்க்கைக்கான அர்த்தம் உன்னில் இல்லை.
கலங்காதே, உன் வாழ்க்கைக்கான அர்த்தத்தை நான் கொடுப்பேன். மற்றவர்களுக்கு தீமை விளைவிக்கும் போது நினைவில் கொள், உனக்கான நாளைய துன்பத்தை இன்றே நீ விதைத்துக் கொண்டிருக்கின்றாய் என்று. யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அறிந்திருந்தும் அமைதியாக இருப்பதே உனக்கு நல்லது. உன் வாழ்க்கையும் உன் குடும்பமும் செழிப்பாக இருக்க நான் எப்போதும் உன்னுடவே இருப்பேன் குழந்தையே. நீ அனுபவித்து வரும் துயரங்களில் இருந்து, கடினமான சூழ்நிலைகளில் இருந்தும் விடுபட துடித்துக் கொண்டிருக்கின்றாய். மாற்றங்கள் நடக்கப் போகின்றது. எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். உலகமே உன்னை வெறுத்தாலும் உன்னை நேசிக்க நான் இருக்கின்றேன் என்பதை மறந்து போகாதே. மாறுவது மனிதர்களின் இயல்பு. அதை புரிந்து கொள்ளாதது உன் தவறு. மனதால் நொந்து போவதை விட இனியாவது உன்னை காத்துக் கொள்வது நல்லது தங்கமே. நிம்மதியாக இரு, பொறுமையோடு இரு. உன் உழைப்பு என்றும் வீணாகாது. வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். உன் வாழ்விலும் இல்லத்திலும் மகிழ்ச்சி தீபம் ஏற்ற விரைவில் வருகின்றேன். என் தங்கமே, எல்லோர் முன்னிலையிலும் உனது மன துயரத்தையும் வறுமையையும் துடைத்தெறிந்து உயர்நிலையில் நான் உன்னை வாழச் செய்வேன். உனக்காக யார் இருந்தாலும் இல்லாமல் போனாலும் உன் தந்தை நான் இருப்பேன். உன்னை நான் காக்க வைக்கின்றேன் என்று நினைக்காதே. நீ ஆசைப்பட்டு விரும்பிய விஷயங்களை உனக்கு நான் கிடைக்க செய்வேன். எவ்வளவு கூட்டம் இருந்தாலும் உனக்கான சரியான வழியை நான் அமைத்து விடுவேன். எதுவும் என் சாயப்பாவால் சாத்தியம் என்று நீ என்னை நம்பி இருக்கும்போது நான் எப்படி உனக்கு வழிகாட்ட மறப்பேன்? உன் வாழ்வில் இனி நல்லதே நடக்கும். வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டுமென்றால் முதலில் உன்னை இழிவாக நினைப்பவர்களையும் உன்னிடம் என்றுமே குறை காண்பவர்களையும் உன் வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கிவிடு. இழந்ததை திரும்பப் பெறலாம், தவறவிட்டதை திரும்பப் பெற முடியாது. வாய்ப்பாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி. என் தங்கமே, உன் மனமே உன்னை வீழ்த்தும் ஆயுதம். அது தெளிவாக இருக்கும் வரை நீ ஒருவராலும் வீழ்த்தப்படுவதில்லை. எளிமையைக் காட்டிலும் ஏற்றம் தரும் செல்வம் இல்லை. பொறுமையைக் காட்டிலும் வெற்றி தரும் ஆயுதமும் இல்லை. வாழ்க்கையில் ஒன்றை விட இன்னொன்று சிறந்தது என்று எண்ணுவதை விட ஒவ்வொன்றிற்கும் ஒரு தனித்துவம் இருக்கும் என்று புரிந்து கொண்டு இயல்பாக ஏற்றுக்கொண்டால் வாழ்க்கை சிறக்கும் குழந்தையே. சிரித்துக்கொண்டே கடந்துவிடு. உன் கஷ்டங்களை மட்டுமல்ல, உன்னை கலங்க வைத்தவர்களையும் தான். வெறுக்கும் இடத்தில் ஒதுங்கி இரு. கோபமூட்டும் இடத்தில் அமைதியாக இரு. மகிழ்ச்சியில் நிதானத்துடன் இரு. கஷ்டத்தில் கலங்காமல் இரு. வறுமையில் வாடாமல் இரு. மனம் புண்படும் போது முகத்தில் புன்னகையுடன் இரு. ஏமாற்றத்தில் கவலைப்படாமல் இரு. இது நல்ல மனிதர்களின் தற்காப்பு ஆயுதங்களாகும். சிந்தித்து செயல்படு குழந்தையே. எவ்வளவு கேட்டாலும் மறுக்காமல் தருபவன் இறைவன். கொஞ்சம் கொடுத்தாலும் சொல்லிக் காட்டுபவன் மனிதன். முடியும் வரை முயற்சி செய். உன்னால் முடியும் வரை அல்ல, நீ நினைத்ததை முடித்துக் காட்டும் வரை. வாழ்க்கையில் சந்தோஷம் வேண்டுமென்றால் உன்னை நேசி. சந்தோஷமே வாழ்க்கையாக வேண்டுமென்றால் உன்னை நேசிப்பவரை உண்மையாக நேசி.
கடவுள் உனக்கு துணையிருப்பார். வெற்றிகள் கிடைக்கும் போது இதுவும் கடந்து போகும் என்பதை நினைவில் கொள். கர்வம் தலை தூக்காது. தோல்விகள் தழுவும் போது இதுவும் கடந்து போகும் என்பதை நினைவில் கொள். சோர்ந்து போக மாட்டாய். பெற்றோர்கள் எது சொன்னாலும் பொறுமையாக ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர்கள் கற்றுக் கொடுத்த பேச்சு திறமையை அவர்களிடமே காட்டாதீர்கள். ஏனென்றால் நீங்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதற்காக அவர்கள் வாழ்க்கையில் பல சந்தோஷங்களை இழந்திருப்பார்கள். நீ போடும் கணக்கு காரிய கணக்கு தப்பாகலாம். ஆனால் நான் போடும் கணக்கு கர்ம கணக்கு ஒருபோதும் தப்பாது குழந்தையே. வாழ்க்கையில் கர்ம வினைகளுக்கு அஞ்சி வாழ பழகிக்கொள். இன்று நீ செய்யும் பாவங்கள் கடவுள் பார்க்கவில்லை என்று தோணலாம். ஆனால் நீ செய்யும் ஒவ்வொரு பாவத்திற்கும் என்னிடம் கணக்கு உள்ளதே என்பதை ஒருபோதும் மறந்து போகாதே. நல்ல முறையில் வாழ பழகு. நான் என்றும் உனக்கு துணையிருப்பேன் குழந்தையே. என் வைரமே, உன் வாழ்க்கை மிகவும் கடினமாக போய்க் கொண்டிருக்கின்றது. எனக்கு தெரியும் குழந்தையே. பொறுமை, நம்பிக்கையோடு இரு. நீ என்னை வணங்குகிறாய். உனக்கான பாதையைத்தான் நான் பொறுமையாக அமைத்துக் கொண்டிருக்கின்றேன். நல்லதை செய், நல்லதே நினை, நல்லதே நடக்கும். யாருக்கும் கெடுதல் நினைக்காதே. உன்னை வாழ்க்கையில் ஏற்றிவிட நாள் வந்துவிட்டது. ஏதுமில்லாத போதும் தன்னம்பிக்கையுடன் இரு. எல்லாம் இருந்த போதும் தன்னடக்கத்துடன் இரு. எப்போதும் விழிப்புடன் இரு. உன் பின்னால் நிற்கும் எல்லோருக்கும் உன்னை பிடிக்கும் என்று நினைக்காதே. அதில் எத்தனை பேர் உன் முதுகில் குத்தப் போகின்றார்கள் என்பது உனக்கு தெரியாது குழந்தையே. நம்மை பற்றி யார் என நினைத்தால் நமக்கென்ன? நம்மை பற்றி நாம் அறியாததையா அவர்கள் அறிந்திடப் போகின்றார்கள்? அவர்கள் பேச்சுக்கெல்லாம் மனமுடைந்து போகாதே. உன்னை பற்றி நான் அறிவேன். உனக்கான நன்மையை நான் செய்வேன். நம்மை பற்றி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பார்வை உண்டு. ஆதலால் பிறரிடம் நமது பிம்பத்தை அழகாக்கி காட்ட எண்ணாதே. நீ நீயாகவே இரு. உன்னுடைய மனசாட்சிக்கு மட்டும் உண்மையாக இரு. யாரிடமும் உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை குழந்தையே. உனக்கு நல்லது செய்தவனை ஒருபோதும் மறக்காதே. அதே சமயத்தில் துரோகம் செய்தவனை ஒருபோதும் மன்னிக்காதே. போராட்டம் இல்லாத வாழ்வில் வெற்றி என்பது நிச்சயம் இருக்காது. நீ எதையும் தேடி போகாதே. உனக்கு தகுதி இருந்தால் அது நிச்சயமாக உன்னை தேடி வரும். ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உனக்கு என்றும் துணையிருப்பேன் குழந்தையே. உனக்காக வாழ்கின்றேன் என்று பிறர் சொல்வதை விட உன்னால் வாழ்கின்றேன் என்று ஒருவரை சொல்லவே அதுவே உனது சிறப்பு. படைத்தவன் துணை இருக்க அடுத்தவனின் துணை எதற்கு? புரிந்து கொள்ளாத உறவுகளிடம் சரி எது, தவறு எது, நம் நிலையை புரிய வைப்பதை விட விலகி நின்று கடந்து செல்வதே சிறந்த வழியாக இருக்கும்.
உனக்கு மட்டும் சொந்தமான பொருளை மீட்டு அதை உன்னிடமே நான் ஒப்படைப்பேன். பிறர் கைக்கு செல்ல அனுமதிக்க மாட்டேன் குழந்தையே. என் வாக்கு என்றும் பொய்யாகாது. எந்த விஷயத்திலும் அமைதியையும் நிதானத்தையும் கடைபிடித்தாலே போதும். பல சிக்கல்களையும் ஆராய்ந்து எது சரி எது தவறு என்று தீர்வு கண்டுவிடலாம். பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. உன் வாழ்விற்கான மாற்றங்களை ஏற்படுத்தப் போகின்றேன். இனி வாழ்க்கையில் நடக்காது என நீ நினைத்து நீ வருந்திய காரியங்கள் அனைத்தும் உன் அப்பா உனக்காக தரப்போகின்றேன். அதை கொண்டு மகிழ்ச்சியாக இரு. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.